नाराज हम काव पूरी नाराज हम काव पूरी नाराज हम काव पूरी नाराज हम i right. தமிழ் உறவுகளுக்கு வணக்கம் வெகு காலமா கிட்டத்தட்ட ஒரு பதினைஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு தொடர் போராட்டம் இந்த திருமங்கலம் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருமங்கலத்திற்கு நுழையக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுங்கசாவடி கப்பலூர் சுங்கசாவடிங்கிறது அங்க வந்து தொடர்

அவருடைய பெயர் சிவா அவருடைய காவல் எண் வந்து ரெண்டு ஒன்று எட்டு மூணு குறிப்பா அத்தனை காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க அத்தனை காவல்துறையை சேர்ந்த அதிகாரி எல்லா பேரும் இருக்கிற பட்சத்தில் அவர் ஒருத்தர் மட்டும் அத்துமீறி ஒவ்வொருத்தரையும் சட்டையை பிடிச்சி இழுத்து பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து கையிலையும் காலையும் காய வர அளவுக்கு தாக்குதல் நடத்தியிருக்கிறாரு எதற்காக நடத்தணும் அது குறிப்பாக நாம் தமிழர் கட்சியை மட்டும் அவர் ஏன் குறிப்பாக நடத்துறார்னா எங்களுக்கு பிற தகவல்கள்லாம் எங்களுக்கு வருது அவர் இனம் பார்த்து செயல்படுறாரு அப்படின்ற தகவல் வருது இன்னும் என்ன தகவல் வந்திருக்குதுன்னா இவர் ஒவ்வொரு காவல் நிலையத்திலையும் இதே போல தான் பல விஷயங்களில் அவர் வந்து சம்பந்தப்பட்டு தன்னை ஒரு பெரிய இவர் மாதிரி காமிச்சுக்கணுங்கிறதுக்காக பல காவல் நிலையங்களுக்கு அவர் மாறுதல் பண்ணி அனுப்பப்பட்டதாக தகவல் வருது இது போக அமைச்சர் ஆர் பி உதயகுமார் அவர்களை அவர் அமைச்சராக இருக்கும் போதே அவருடைய சொந்த முகநூல் பயிர்களையும் அவருடைய அனைத்து சமூக வலைதளங்களையும் அவரை பற்றி அசிங்கமாக பேசியது பதிவிட்டதெல்லாம் அவர் மீது வழக்கு இருக்குன்னு சொல்ல வராங்க இன்னைக்கு நாங்க கேட்க வரது என்னன்னா நாங்கள் ஒரு மக்கள் துறை போராட்டத்துக்கு வந்திருக்கிறோம் என்றைக்காவது நாம் தமிழர் கட்சி போராட்டங்கள்ல என்றைக்காவது அத்துமீறி நடந்திருக்குதா எவ்வளவு பெரிய ஜனநாயகவாதியாக நாம் தமிழர் கட்சியினர் நடந்திருக்கிறாங்க மக்களுக்கு தெரியும் ஏன் காவல்துறை அதிகாரிகளுக்கு கூட தெரியும் எத்தனையோ போராட்டங்களை மதுரை மதுரை மாவட்டம் உள்ள தேனி விருதுநகர்ல ஏன் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலுமே நாம் தமிழர் பிள்ளைகள் ஜனநாயக ரீதியாக தான் போராடி இருக்கிறாங்க ஆனால் இன்று இவர்கள் எங்களை கட்டம் கட்டி ஒரு வன்முறையை கண்டிப்பாக கட்டவிழ்த்து வேண்டும் ஒரு தள்ளுமுலை ஏற்படுத்தி காவல்துறை அடிச்சிட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு போய் நாம் தமிழர் கட்சியினரை முடக்க வேண்டும் கட்டம் கட்டுறது ஒட்டுமொத்த காவல்துறையும் அல்ல நான் திரும்ப பதிவிடுறேன் ஒட்டுமொத்த காவல்துறை அல்ல அங்க சார்பு ஆய்வாளர் இருக்காரு ஆய்வாளர் இருக்காரு டிஎஸ்பி இருக்கிறாங்க அவரை காட்டில் உயர் அதிகாரிகளாக இருக்கும்போது ஒரே ஒரு காவல்துறை அதிகாரி இரண்டு கோடு போட்டிருந்தார் ஏட்டையான நினைக்கிறேன்

ஒரு ஆளுக்காக நாங்க வந்து போராடல ஒட்டுமொத்த எல்லாருக்காக தான் போராடுறோம் இந்த பகுதியில் வாழ்ற மக்கள் எல்லாருக்காக தான் போராடுறோம் காவல்துறைக்கு சேர்த்து தான் போராடுறோம் அதே மூலம் காவல்துறை புரிஞ்சுக்கணும் முக்கியமா காவல்துறையில் இருக்கிறவங்க சமூகம் பார்த்து பணி செய்யக்கூடாது இனம் பார்த்து பணி செய்யக்கூடாது அப்படி செய்கின்ற அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுங்க நாங்கள் நாம் தமிழர் அப்படிங்கிறதுக்காக அவர் எங்கள் மீது வெறிகொண்டு தாக்கியதாக எங்களுக்கு தகவல் வருது இப்ப சொல்றீங்க நாங்க பேச்சுவார்த்தை முடிச்சிட்டோம் அமைச்சர் மூலியம் பேச்சுவார்த்தை முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி விடுறீங்க இது மாதிரி தானே முதலீடு விட்டீங்க அப்புறம் எப்படி அதை வந்து ரத்து பண்ணீங்க அப்ப தற்காலிகமா அந்த போராட்டத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்ப என்ன செய்யணும் சரிதான் நீங்க ஆதார கட்டணம் போய்க்கலாங்கிறது ஒரு வருஷத்துக்குள்ள இல்ல எட்டு மாசம் பத்து மாசத்துக்குள்ள அதை ரத்து செய்யறது அப்ப போராடுறதே எங்க வேலையா எங்களுக்கு என்ன பொழுதுபோக்கா போராடுறது எங்களுக்கு என்ன பொழுதுபோக்கா அப்பனா உங்களுக்கு அந்த சுங்க சாவடி எடுத்துட்டு வேற இடத்துல வைக்கிறது உங்களுக்கு என்ன சிக்கல் இவ்வளவு பெரிய மக்கள் திரள் போராட்டம் தொடர்ச்சியாக பல ஆண்டுகள் நடந்துகிட்டு இருக்கு அதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு என்ன அதுல என்ன வருமானம் அப்படி என்ன வருமானம் உங்களுக்கு வருது முதல்ல சரியா முதல்ல பதிவாகுதா எத்தனை வாகனங்கள் அந்த சுங்க சுங்கச்சாவடியில் போகுதுன்னு சரியா பதிவாகுதா வெளிப்படையாக தர முடியுமா இந்த அரசாங்கம் வெளியே வெளியிட முடியுமா அந்த சுங்க சுங்கச்சாவடியுடைய கான்ட்ராக்டர் யாரு ஒப்பந்தக்காரர் யாரு நூறு வண்டி போகுதுன்னா இருபத்தஞ்சு வண்டி தான் நீ கணக்கில் காட்டுறீங்கிறது எங்களுக்கு தெரியாதா

ஒரு பொறுப்பாளர் பார்க்கறது இல்ல ஒரு போராளிகளே பாரு அது என்ன குறிப்பிட்டு பொறுப்பாளரை மட்டும் வந்து சட்டையை பிடிச்சி இருக்கிறீங்க அப்ப ஏற்கனவே திட்டமிட்டு இருக்கீங்க அப்படிதானே இவனே வருவான் இவன் வேணா சட்டையை பிடிச்சி இருக்கணும் ஒரு காவல்துறை சொல்லிச்சா இல்ல சமூக இனத்தின் அடிப்படையில் அந்த சிவாங்கிற அந்த ஏட்டையா பண்றாரா இதுக்கு பதில் சொல்லணும் நீங்க இதை நாங்கள் மாவட்ட ஆட்சியர் வரைக்கும் இந்த இந்த விஷயத்தை கொண்டு போவோம் நாங்கள் ஏன்னா ஒருத்தருக்கு மட்டும் அப்படி என்ன அத்தனை காவல்துறை அதிகாரி இருக்கிறாங்கல்ல இதுக்கு முன்னால எப்படி போராடி இருக்கோம் வருவோம் ஒரு ஐந்து நிமிடம் இல்ல நாலு நிமிடம் முழக்கம் போடுவோம் நீங்களே சொல்லுவீங்க பேருந்து ஏறுங்கன்னு ஏறுவோம் இப்படி வந்து அமைதியை உட்காந்துக்குவோம் அதை விட்டுட்டு திட்டமிட்டு தாக்குறதுங்கிறது நல்லது இது ஐயா இந்த துறையை ஏற்ப இந்த துறைக்கு பொறுப்பாளர் இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதையெல்லாம் வந்து கண்டுங்கலாம நீங்க போகக்கூடாது இந்த செய்தியெல்லாம் உங்களுக்கு வராதுன்னு எங்களுக்கு தெரியும் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுவோம் நாங்கள் இது போல சமூகம் பார்த்து இனம் பார்த்து வேலை செய்கிற காவல்துறை அதிகாரிகளை பணி இடைநீக்கம் இல்லை பணி நீக்கம் செய்யுங்க முதல்ல இப்ப கூட அடிபட்ட பிள்ளைகளுக்கு மருத்துவமனை கூட்டிட்டு போங்கன்னு கேக்குறோம் அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எது முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்க வீட்டு பிள்ளைகளுக்கு அடிபட்டுட்டா நாங்க ரோட்ல போகும்போது உங்க பிள்ளை அடிபட்டு கிடைஞ்சா நாங்களும் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்துக்கோ நாங்க போவோமா ரெண்டு பேரை தாக்கிருக்கீங்க கையில அடிபட்டு தூக்க முடியல ஒருத்தனுக்கு கால அடிபட்டுருக்கு ஒருத்தனுக்கு உதக்கல இருந்து ரத்தம் வருது நாங்க கேக்குறது என்ன கேக்குறோம் அவனை மருத்துவமனை கூட்டிட்டு போங்கன்னு கேக்குறோம்

இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து அகிம்சை முறையில் போராடுற பிள்ளைகளுக்கு கிடைக்கிற பரிசு இதெல்லாம் ஆனால் இதெல்லாம் எத்தனை நாளைக்குன்னு யோசித்து பாருங்க அடிபட்டு சொல்ற முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்து கொண்டிருங்க முடிஞ்சதுக்கு அப்புறம் எதை பார்க்க நீ அவனை மருத்துவமனை கூட்டிட்டு போங்க அதுக்கப்புறம் நாங்கள் பேர் சொல்றோம் அதுக்கப்புறம் நாங்கள் பட்டியல் எங்க பேர்லாம் எழுதுங்க முதல்ல அந்த பிள்ளைகளுக்கு போய் முதல்ல மருந்து போடுங்க முதல்ல இது இதுக்கு மேலே நாங்கள் வந்து விடமாட்டோம் குடிக்கிறதுக்கு தண்ணி கூட தரல வந்து ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு லட்சணத்தை பார்த்துக்கோங்க குடிக்க தண்ணி கட்டும் தண்ணி கூட தரல எங்களுக்கு ஆனா பில்லு மட்டும் எழுதுவாங்க தண்ணி இவ்வளவு வாங்கி கொடுத்தோம் மத்தியான சாப்பாடு இவ்வளவு வாங்கி கொடுத்தா எங்களுக்கு தெரியாது எங்களுக்கு எல்லாம் எங்களுக்கு தெரியும் தெரிஞ்சும் தெரியாம தான் போயிட்டு இருக்கோம் ஆனால் அப்படிப்பட்ட பிள்ளைகளை ஜனநாயகத்தின் மீது பற்று கொண்ட பிள்ளைகள் மீது வன்முறை ஏவாதீங்க போராட வருதா இங்க போராட்டம் கிடையாதுன்னு சொல்றீங்களா எங்களை தடுக்க முற்படுங்க ரெண்டு கோஷம் போட போறோம் நீங்க சொல்ற வண்டியில ஏற போறோம் உங்க உயர் அதிகாரிகள் வந்து பெரிய மாதிரி நாங்க ஆள் கிடையாது இந்த போராட்டத்தை சும்மா விட மாட்டோம் மாற்று இடத்துக்கு கப்பல் சுங்க மாத்திருங்க இல்லையென்றால் இது மிகப்பெரிய போராட்டத்துக்கு நீங்க வழிவகுக்கிறதா அமைஞ்சுக்கிட்டு இருக்குது அவ்வளவுதான் சொல்லுவோம் சும்மா இருக்கிற அமைச்சர் வந்து அவர் ஆளுங்கட்சியில் மட்டுப்படுத்தணும் அமைதிப்படுத்தணுங்கிறதுக்காக எல்லாமே முடிஞ்சிருச்சு நூறு சதவீத வெற்றி பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா எதுக்கு இன்னைக்கு பேச்சுவார்த்தை முழு எதுக்காக கைது பண்றீங்க அப்படின்னா முழு கிராம பொதுமக்கள் ஒரு அளவுக்கு தான் இதெல்லாம் இருப்பாங்க உங்களுக்கு அதை அதனால இங்கே திரண்டு இருக்கக்கூடிய இந்த தோல்கேட்டை கேட்டை எடுக்கணும் நிறைஞ்சு நிற்கக்கூடிய அனைத்து கட்சி பிள்ளைகள் பொதுமக்கள் எல்லாரும் சார்பாகவும் கேட்டுக்கிறோம் மக்களுடைய நலன் கருதி செயல்படுறதா ஒரு நல்ல அரசு மக்களுக்கு விரோதமா நடந்துகிட்டே அந்த மக்களை எப்படி அமைதிப்படுத்தலாம் எப்படி இந்த போராட்டத்தை மட்டுப்படுத்தலாம் நினைக்கிறது அரசுடைய வேலையில நீங்க இவ்வளவு இதுக்கு கஷ்டப்படுறதுக்கு நீங்க இந்த டோல்கேட்டை கேட்டை மாத்தி வச்சுட்டு போயிடலாமே இவ்வளவு தூரம் எங்ககிட்ட மல்லு கட்டுறீங்கல்ல இவ்வளவு போராட்டங்களை சந்திக்கிறீங்கல்ல இவ்வளவு பேச்சுவார்த்தை நடிக்கிறீங்கல்ல நடத்திக்கிட்டு இருக்கீங்கல்ல ஏன் இந்த சுங்க நகட்டி கொண்டு போய் அங்கே வச்சிருந்தது உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்ப என்ன போராட்டத்திலே இருக்கணும் மக்கள் அப்பதான் அடுத்த கட்டத்தை பத்தி சிந்திக்க மாட்டான் அப்ப போராடிக்கிட்டே இருந்தானே நினைப்பு கூட அங்க இருக்கும் உட்கார்ந்து இருக்கும் பாருங்க பேர் வேலை விட்டுட்டு வந்து இப்படியே அவனை போராட்டத்துக்குள்ளே வச்சிருக்கணுங்கிறதா அது ஒன்றிய அரசா இருக்கட்டும் மாநில அரசா இருக்கட்டும் இவங்களுடைய அரசியல் லட்சம் இவ்வளவுதான் அதனால் தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கான் இப்படியே அமைதியாகவே போராடிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க தயவு செய்து மாவட்ட ஆட்சியர் நீங்கள் எங்கெங்கெல்லாம் உங்களுடைய ஆவணங்களை கொண்டு செலுத்த முடியுமோ செலுத்தி தயவு செய்து இந்த கப்பலூர் சுங்க எடுத்து கொண்டு போய் எடுத்துருங்க நாங்கள் சொல்லலை எடுத்து வேறு இடத்துக்கு கொண்டு போயிருங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம் நன்றி வணக்கம்